அக்கா, இந்த சேரீல சூப்பராக இருக்குக்கா. ஜுவல்ஸு எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்க.
அப்படியே சத்தி, நல்லா இருக்கா? இது கல்யாணம்னு பேசிச்சுல, அப்போ அம்மா ரெண்டு மூணு சாரி எடுத்தாக, அதை தைக்க கொடுத்தது. இன்னைக்கு தான் கெட்டுதேன். அப்படியாக்கா, சூப்பராக இருக்கு. எல்லாம் மேட்சிங்காக போட்டிருக்க, ஜம்முன்னு இருக்குக்கா. கலக்குறியே இப்போ. இந்த மாதிரி சாரி கட்டுக்கா, அப்போ தான் அழகாக இருக்கும். நல்லா அழகா ஸ்ட்ரக்சராக, சும்மா சுருட்டி சுருட்டி வைக்காத.
<laughs> எனக்கு இம்புட்டு அழகாலாம் கட்ட தெரியாது. நீ கட்டி விட்டனால தான் அவ்வளோ அழகா இருக்கு. என்னக்கா, இந்த தெருவில் யாருமே கோலம் போடல, கோல போட்டின்னு தான் சொன்னேன்.
இங்கே யாரும் கோலம் போட மாட்டாங்க சத்தி. அங்கே கோயில் இருக்குல்ல, அங்கிட்டு தான், அங்கே ரெண்டு தெரு இருக்குல்ல, அங்கிட்டு தான் கோலம் போடுவாங்க. இங்கே யாரும் அவ்வளோவா போட மாட்டாங்க. அப்படியாக்கா? நம்மளா இப்படி தெரிஞ்சுதான் நம்மளாவது இங்கே கோலம் போட்டிருக்கலாமே. நம்ம கோலம் போட்டாலும் இங்கே யாரும் அவ்வளோவா வந்து பார்க்க மாட்டாங்க. அங்கே கோயில் தெருவில் தான் போய் பார்ப்பாங்க. அம்மாவும் சித்தியும் சேர்ந்து வரேன்னு சொன்னாங்க. நம்ம அப்படி கோலம்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு போவோன்னே. ஆமாக்கா, அம்மா ஏன்டையும் சொல்லிச்சு, நீங்கள் முத கோலம்லாம் பார்த்துட்டு இப்படி போங்க, இங்கே ஏதோ விளக்கெல்லாம் வைப்பாங்களாமே வாசல்ல, விளக்கெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வாரோம்னு சொல்லிச்சு. நிகிக்கு இந்த சுடிதார் அழகா இருக்கே. இது என்ன சாரியில் தைச்சதா? இல்லைக்கா, சாரியில் தைக்கல. இப்படி மெட்டீரியலே தனியாக வச்சிருப்பாங்க, நம்ம எடுத்து தைக்கணும்.
சரிக்கா, போகுமா. ஒவ்வொரு வீடாக கோலம்லாம் பார்த்துட்டே போவோம். எங்கே அழகாக விட்ருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போவோம்.
அக்கா, இன்னைக்கு தானே அந்த படம்லாம் போடுவாங்க. நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் இருந்து படம்லாம் பார்த்துட்டு தான் வரணும், சரியாக்கா? ஆ சரி நிகி, அதுக்கு என்ன, படம் தானே பார்த்துருவோம். ஆனால் ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு படம் பார்த்துட்டு தாங்க வரோம். நான் இப்படிலாம் படம் பார்த்ததே இல்லைக்கா, திரையெல்லாம் கட்டி ஸ்க்ரீன் வச்சு. சரி சத்தி, பார்ப்போன்னே. அம்மா தான் என்ன சொல்ல போதோ தெரியல. ரொம்ப நேரமாக இருக்கக்கூடாது.
அக்கா, கலக்குற. அத்தான் வந்து அன்னைக்கு ஃபோட்டோ உடனே அத்தானை வச்சு ஃபோட்டோ எடுக்க வேண்டியதுதான். நிக்கி, சரியா? அத்தான் வருவாங்க, நம்ம அத்தானையும் அக்காவையும் விட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து ஃபோட்டோ எடுக்கணும்.
பெரியம்மா ஒன்றும் சொல்லாதடி, பெரியம்மா ஏசல செய்யும்.
பெரியம்மாட்ட யாரு காணிக்க போறா? பெரியம்மாட்ட காணிச்சாதான் சத்தம் போடுவாங்க. நம்ம பெரியம்மாட்ட காணிக்க வேண்டாம், நம்மளே ஃபோனில் வச்சுக்கலாம், நம்மளே பார்த்துக்கலாம், அக்காட்ட காமிக்கலாம்.
பார்த்து சத்தி, எதுவும் பிரச்சனை ஆயிராம.
ஒன்றும் பிரச்சனை ஆகாது, நீ கவலையே படாத.
சரி, அப்போ போவோம் வாங்க. ஐ, சூப்பரா இருக்கு. எவ்வளவு கோலம் விட்டுருக்காங்க. எடி சத்தி, அங்க வந்து பாருடி, அழகா இருக்கு கோலம்லாம் விடுறது. கிராமம்னா கிராமம் தான், கோலம் விடுறதே தனி அழகுதான். சூப்பரா இருக்கு. எடி வாடி, வந்து பாரு.
எடி, நானும் அக்காவும் அந்த தெருவில் கோலம் பார்த்துட்டு தாண்டி, அங்கேயும் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. பத்தியா, எல்லாரும் எவ்வளோ அழகாக கோலம் விட்டுட்டு இருக்காங்க. நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சூப்பராக இருக்குது பாரு, கலர் பொடியெல்லாம் அந்த பிள்ளைங்களாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது.
எடி, இப்படிலாம் தெரிஞ்சிருந்தா நம்மளும் ஏதாவது இங்க ஒரு வீட்டில் கோலம் ஏதாவது போட்டிருக்கலாம் பத்தியா? நம்ம இப்படிலாம் பண்ணதே இல்லை சத்தியா.
ஆமாம் நிகி, நம்ம கோலம்லாம் இப்படிலாம் போட்டியிலாம் கலந்துக்கிட்டதே இல்லை. ஆனால் நம்ம விட்டுட்டு தான் ஒரு ப்ரோக்ராமும் கிடையாதே. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கே.
இங்க பேரு ரோஜா பூ கோலம், ஸ்டார் கோலம், அங்க பேரு சங்கு கோலம் விட்டுருக்காங்க பேரு. அழகா இருக்குடி, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போண்டி.
இடி, அடுத்த தெருலையும் சூப்பராக போட்டிருக்காங்க பார்த்துக்கோ. இந்த ஜிகினா உண்டுல, கலர் கலராக கோலத்தில் அந்த ஜிகினாலாம் போட்டு சூப்பராக போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து இந்த பூ மாலை கட்டுற மாதிரி, ஒரு லேடி கட்டுற மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது பார்த்துக்கோ. இந்த பூ மாதிரியே பூ வச்சு, ஒரிஜினல் பூலாம் வச்சு சூப்பராக இருக்குது.
கிராமம்னாலே தனி அழகு தான் பத்தியடி. பேசாம நம்ம இங்கேயே ஒரு வீடை பார்த்து இருந்துருவோமா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் எனக்கு இங்கே தான் இனிமேல். என்னடி சொன்ன? இங்கேயே இருக்க உனக்கு தான் கிராமம் பிடிக்காத, எனக்கு என்ன புதுசாக சொல்லுங்க.
கிராமம் பிடிக்காதுன்னு இல்லை, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும்போது நம்ம எப்படின்னா இங்கே ஒரு வீடு வாங்கி போடணும்டி. இந்த ஃபங்க்ஷன் அதெல்லாம் நடக்கும்போது நமக்கு லீவ் விடுவாங்களா, அந்த டைம் இங்கே வந்துடணும். அப்புறம் நம்ம அங்கே போயிடணும். அப்பதான் நல்லா இருக்கும். இங்கேயே இருந்தாலும் போர் அடிக்கும்.
நல்ல வருவட்டி நீ. எப்படி தான் இப்படிலாம் யோசிக்க?
பொங்கலுக்கும் இங்கே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டியா வில்லேஜ் பத்தியா, அந்த மாட்டு பொங்கல் அதெல்லாம் வைப்பாங்க போல. பொங்கலுக்கு நம்ம இனிமேல் இங்கே வந்துடணும் கேட்டியா, அங்கேயே இருக்கக்கூடாது.
நமக்கு என்ன இவ்வளோ நாள் தெரியவா செய்யும்? நம்ம பெரியம்மா வீட்டுக்கு தான் அவ்வளோவா வரதே இல்லையே. இப்போ வரதுனால தெரியுது. பொங்கலுக்கு எப்படின்னு அக்காட்ட கேட்போம். நான் முடிஞ்சால் பொங்கலுக்கு வந்துடலாம்.
ஆமா, அக்கா எங்க?
அக்கா அந்த அந்த தெருவில் ஒருத்தவங்க கோலம் விட்டுருந்தாங்களா, அவங்க தெரிஞ்சவங்க போல பேசிகிட்டு இருக்கா. இடி, அக்காவே எத்தனை கண்டிப்பாக ஃபோட்டோ எடுக்கணும்னு நான் நேற்றே நினச்சி நடக்கல. கண்டிப்பாக எடுத்துரு.
ஆ சரிடி, நேற்றே நான் எடுக்கணும்னு தான் நினச்சேன். அதுக்கடையில பெரியம்மா போய் அக்காவை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாங்க, அதான் எடுக்க முடியல.
ஏக்கா, இந்த தெருவே பார்க்க அழகா இருக்கு பத்தியாக்கா. எப்போ இப்படி வைப்பாங்களோ? ஆமாம் லட்சுமி, இந்த திருவிழா நேரம் மாத்திரம் எல்லாரும் ஒத்துமையாக வெளியே அழகாக வைப்பா. பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த பிள்ளைகள் அப்போதே போச்சுலாக்கா, கோயிலுக்கு போயிருக்குமா என்னன்னு தெரியலையே. ஃபோனும் கொண்டுட்டு போனாலோ என்னமோ. ஃபோனு கொண்டுட்டு தான் போனா சத்தி. அது போயிருப்பாக. ஆனால் கோலம்லாம் போட்டிருப்பாங்கல்ல, எல்லாம் பார்த்துட்டே போயிருப்பாக. சாமியார் ரொம்ப நேரம் ஆகுமோ? இல்லை லட்சுமி, இப்போ வந்துடும். எல்லாரும் தான் வைக்க ஆரம்பிச்சிட்டால, இப்போ வந்துடும். இன்னையோடி திருவிழா முடிஞ்சு பத்தியாக்கா. இன்னும் அடுத்த வருஷம் தானோ? ஆமாம் லட்சுமி, இங்கே 3 நாள் திருவிழா தான். நமக்கெல்லாம் 10 நாள் வரும் பத்தியா? இங்கே 3 நாள் திருவிழா தான். இன்னோட முடிஞ்சு மூணாவது நாள் தான் நல்லா விசேஷமாக கூட இருக்கும். இன்னோட முடிஞ்சு பார்த்துக்கோ. இனி கோயிலில் என்னது விசேஷம் வைப்பா. அடுத்தது இந்த என்ன நைட்டு திரை கட்டி பாட்டு போடுவா, அவ்வளோதான். அதோடய முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு வர வேண்டியதான். படப்பு சோறும் கொடுப்பா, வாங்கிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதான். அப்படியாக்கா, சரி சரி. அப்போ நம்ம வர 12 1 மணி ஆயிருமோ? ஆமாம், 12 1 மணி ஆயிரும் பார்த்துக்கோ. அது வரையும் இங்கே நம்ம அங்கே இருக்கணும்ல. பிள்ளைகள மொதல் அங்கே அனுப்பி விட்ருவோம் 9 9:30 மணி போல். அது ஏன் அம்பிட்டு நேரம் அங்கே இருப்பானே? இருக்கட்டுக்கா, என்னைக்கா ஒரு நாள் தானே, இருக்கட்டும். எல்லாரும் ஒன்றாவே போயிட்டு ஒன்றாவே வருவோமே. அழகா அப்போதே நம்ம இதாக இருந்தாங்கன்னா கோலம்லாம் போட்டிருப்பாங்க பார்த்துக்கோ, அளவோல இருக்கும். போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம். நேற்று அவங்க நல்லா பேசிக்கிட்டாங்க பத்தியாக்கா. முன்னாடி தான் ரொம்ப தும்முறாலாம் இருப்பாங்க உங்கள் மைனி தான். இப்போ நல்லா பேசிக்கிட்டாங்க. அந்த பையன் நல்லா குணமாக இருக்கான். அன்னைக்கு வந்ததோடி நேற்று நல்லா ஸ்டைலாக இருந்தானே பத்தியாக்கா.
ஆமாம் லட்சுமி, அந்த பையன் முன்னாடியே அமைதியாக தான் இருப்பான் பார்த்துக்கோ. எனக்கு அதனாலே ரொம்ப பிடிக்கும். நான் முன்னாடியே நினப்பேன், இந்த பையனுக்கு தான் நம்ம மவளை கொடுக்கணும் கொடுக்கணும்னு. அதே மாதிரியே நடந்துட்டு. பையன் நல்ல பையன். அதனால ஒரே பையன் பத்தியா, ஒரு அல்ற சில்லற கிடையாது. அவ அம்மா முன்னாடி கொஞ்சம் வாயெல்லாம் காணிப்பா. இப்போ என்ன வயசாயிட்டு பத்தியா, கொஞ்சம் அடங்கிட்டா. இன்னொருத்தி இருக்காள கண்ணாடி போட்டவ, அவ தான் கொஞ்சம் சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆமாம், அவங்கள பார்த்தாலே தெரியுது. அன்னைக்கும் பொண்ணு பார்க்க வந்துட்டு ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நேற்றும் சரியாக மூஞ்சி கொடுத்தோன்னு அவ்வளோவா பேசலை. இந்த இவங்க மூத்த மைனி அவங்க தான் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதை பத்தியாக்கா, நீயே பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அத்தான்னு கூப்பிடணும், கார்த்தின்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க பத்தியா? அவ நீயே பேர் சொல்லி கூப்பிடல, அத்தான் தானே கூப்பிட்டா. என்ன கார்த்தி அத்தான்னு கூப்பிட்டா, அது அவளுக்கு தப்பாக போயிட்டு. அவ இப்படி தான் லட்சுமி, எதுக்குனாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பா. ஊரில் உள்ள பிள்ளைகளெல்லாம் குறை சொல்லுவா. ஆனால் அவள் வீட்டில் போய் பாரு, வீட்டுக்கு போனால் அந்த பிள்ளைகள் வான்னும் கூப்பிடாது, இரின்னும் சொல்லாது. எங்கேயா ரோட்டில் கண்டாலும் குனிஞ்சுக்கிட்டே போகும், சிரிக்க கூட செய்யாது பார்த்துக்கோ. அவள் வீட்டில் ஆயிரத்தை வச்சுக்கிட்டு அவள் அடுத்த பிள்ளையில சொல்லுவா. நான் அப்படின்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன். மைனி ஆகி போனா பத்தியா? ஆமாம், அவள்கிட்ட வாய் கொடுத்து ஜெயிக்க முடியாது போல இருக்குக்கா. நல்லா மூஞ்சும் சுடு மூஞ்சி கணக்காக வச்சுக்கிறாங்க, சிரிக்க விட மாட்டேங்காங்களா என்ன? ஆமாம், அவள் மூஞ்ச அவள் தான் வச்சுக்கிடணும். அவள்கிட்ட இங்கே யார் போய் நிற்கா? அதானே அவள் பிள்ளைய எனக்கு மகனுக்கு கேட்கணும்னு இருக்கா? அதெல்லாம் நம்ம கொடுக்க மாதிரி இல்லை. அவனுக்கு நல்ல தூராத்து தொலைவில் தான் நல்ல பிள்ளையா பார்க்கணும். குடும்பத்திலலாம் விழப்படாது. யார் அன்புக்கா? அங்கே அவங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருக்கோ? அப்போ கோயிலுக்கெல்லாம் வரல, நான் அந்த பிள்ளைய பார்த்தது இல்லையே. அது எங்கேயும் வராது, வீட்டுக்கட்டே தான் கிடக்கும், செல்லையும் நோண்டிக்கிட்டே கிடக்கும். இன்னைக்கு வருதோ என்னமோ. அந்த பிள்ளைய தான் அவன் அன்புக்கு பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. இவங்களும் சொல்லிக்கிட்டே இருப்பான் அவன் அத்தான் காரணம். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது பார்த்துக்கோ. ஏங்க்கா, அன்புக்கும் குடு சொந்தத்திலே எடுத்துட வேண்டியதானே? ஒன்றுக்குள்ளே ஒன்றும் ஆச்சுல்ல. உனக்கு வெளியே பயணம் ஒன்றும் போக வேண்டாம், உள்ளூரில் எல்லாம் முடிச்சிடலாம்ல. ஐயே, அங்கெல்லாம் போய் விழக்கூடாது. வாயாடி அம்மா கொஞ்சமா அம்மே இந்த வாய் பேசு அப்படின்னா மகா கேட்கவா வேணும் சொல்லு. வாய்க்கெல்லாம் குறவு கிடையாது, வாய் கொடுத்து மீள முடியாதம்மா. பாவம் அவன் அன்பு வாயே திறக்க மாட்டான். என் பிள்ளைக்கு இப்படி ஒரு பேயை பிடிச்சி கட்டிக்குதுக்கா தெரிஞ்சே. ஆமாம், அன்பு பாவம், அவன் குணத்துக்கு நல்ல பிள்ளையா அமையட்டு. யாழினிக்கு ஒரு நல்ல அமைதியான பையன் அமைஞ்ச மாரி அன்பு குணத்துக்கும் நல்ல ஒரு பிள்ளையா அமையும். அடுத்த யாழினியை முடிச்சுட்டு அன்புக்கும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கா கையோடி. அவனுக்கு ஒரு வேலை சொல்லி இருந்துட்டான்னு வையேன், உடனே பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு போடலாம். அவனுக்கு வேலை இல்லை இல்லம்மா, வேலையே தேடிக்கிட்டே இருக்கான். பாவம் பிள்ளை, ஒரு வேலையும் உருப்படியாக அமைஞ்சது மாதிரி இல்லை. அதான் இந்த திருவிழா அப்படின்னு நினச்சிருக்கேன், நல்லபடியாக அவனுக்கு வேலை கிடச்சிட்டுனா கோயிலில் ஏதாவது நம்ம சிறப்பு செய்யலான்னு. அதெல்லாம் கிடைக்குங்க்கா, கவலைப்படாத. வேலை என்ன, அவன் படிச்சிருக்கான், நல்ல திறமை இருக்குது, பின்ன என்ன அவனுக்கு அதெல்லாம் வேலை கிடச்சிரும், நல்ல பிள்ளையாவும் அமையும், கவலைப்படாத. நீ யாருக்கு எந்த கெடுதல் பண்ணலை, அதனால் நல்ல பிள்ளை. நம்ம ஏதாவது பிள்ளைகளுக்கு கெடுதல் பண்ணியிருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு ஒன்றும் இதாகாது. நம்ம யாருக்கு எந்த கெடுதல் பண்ணியிருக்கோம்? நம்மளால் முடிஞ்சால் 10 பைசா உதவ தான் செய்வோமே தவிர யாருக்கும் உபத்திரம் கொடுக்க மாட்டோம். அதனால நம்ம பிள்ளைகள் நல்லபடியாக கல்யாணம் முடியும்க்கா.